எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தெளிவாகவே சொல்லியிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ், பத்தாம் தேதிக்குள்ளே இன்னும் ரெண்டு வின்னிங் வரும்னு. இன்றைக்கி தான் வீடியோவில் சொல்லியிருந்தோம். இன்றைக்கே வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். இன்றைக்கே இந்த மாதத்தோடைய மூணாவது வின்னிங், ஆகஸ்ட் மந்தோடைய மூணாவது வின்னிங் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். அதுவும் ஃபைவ் டி பாஸ் பண்ணியிருக்கோம். இருபத்தி இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது எழுநூற்றி முப்பத்தஞ்சுன்னு கொடுத்துருந்தோம். அடித்த ரிசல்ட் இரநூத்தி நாற்பத்தி எட்டு, நம்ம நாற்பத்தி ஒன்பதுன்னு கொடுத்துருந்தோம். எழுநூற்றி முப்பத்தஞ்சு ஃபைவ் டி பாஸ் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் டேரெக்டாகவும் நம்ம எழுநூற்றி முப்பத்தஞ்சு கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. எப்படி guessing கொடுத்தோம் என்னன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
So இப்போ பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் மூணு, சி போர்டில் அஞ்சுங்க. சரிங்களா? சிங்கிள் போர்டில் ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். நம்ம ஃபைவ் டியே பாஸ் பண்ணியிருக்கோம். சிங்கிள் போர்டில் நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. நம்ம guessing வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியுங்க, பி போர்டில் மூணாம் நம்பரும் சி போர்டில் அஞ்சாம் நம்பர், சி போர்டில் அஞ்சாம் நம்பர் கண்டிப்பாக வருங்கன்னு சொன்னேன் நான். சரிங்களா? போய் எடுத்து பாருங்கள். டவுட்டாக இருக்கவங்க போய் நம்மளுடைய guessing எடுத்து போட்டிருக்கோம். நம்ம ஒரு பன்னெண்டு மணிக்கு போட்டிருந்தோம், எடுத்து பாருங்கள். சிங்கிள் போர்டில் ஒரு நல்ல ஒரு வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிசி த்ரீ டி நம்பரில் நம்ம ஒரு சிக்ஸ் டி நம்பர் கொடுத்துருந்தோம். இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது எழுநூற்றி முப்பத்தஞ்சுன்னு கொடுத்துருந்தோம். சரிங்களா? அடித்த ரிசல்ட்டு இரநூத்தி நாற்பத்தி எட்டு எழுநூற்றி முப்பத்தஞ்சு, எட்டு ஒன்பது இது மட்டும் தாங்க மாறி இருக்கு. ஸோ நல்ல ஒரு வின்னிங் எடுத்துக்கோம். இந்த நம்பரையும் நாம் நம்மளுடைய guessing வீடியோவிலே நம்ம போட்டிருக்கோம். சரிங்களா? நம்ம எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஃபோர் டி நம்பர்ஸ் தான் அதிகம் எழுதுவோம் அப்படின்றதுனால சிக்ஸ் டி நம்பர்லேருந்து அதை கம்மி பண்ணி நம்ம ஃபோர் டி நம்பராக எழுதியிருப்போம். அதையும் போய் செக் பண்ணுங்கள். நமக்கு ஃபைவ் டி பாஸ் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் டேரெக்டாகவே நம்ம வந்து ஏபிசி பார்த்தீங்கன்னா எழுநூற்றி முப்பத்தஞ்சு தனியாக கொடுத்துருந்தோம், நூற்றி முப்பத்தஞ்சு கொடுத்துருந்தோம், அறுநூற்றி முப்பத்தஞ்சு கொடுத்துருந்தோம், எழுநூற்றி அஞ்சு கொடுத்துருந்தோம், எழுநூற்றி முப்பத்தெட்டு கொடுத்துருக்கோம். இன்னும் ரெண்டு மூணு நம்பர் கொடுத்துருக்கோம். எல்லாமே மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன், ஸ்க்ரீன்ஷாட்டில் பின்னாடி காமிக்கிறேங்க. சரிங்களா? ஸோ ஏபிசி நமக்கு ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. இந்த ஆகஸ்ட் மந்தோடைய மூணாவது வின்னிங். சரிங்களா? இந்த ஆகஸ்டோட மூணாவது வின்னிங். போன மாதம் பதினாறு வின்னிங் எடுத்திருந்தோம். இப்போ மூணு வின்னிங் நம்ம இப்போயே எடுத்துட்டோம். சரிங்களா? ஏபிபிசிஎஸ்சியில் ஏழு மூணு ஏழு அஞ்சு மூணு அஞ்சு கொடுத்துருந்தோம். ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். ஃபைவ் டி வந்து ஒரு மாஸ் வின்னிங், த்ரீ டி வந்து ஏபிசி ஃபுல் வின்னிங் நமக்கு கிடைச்சிருக்குங்க. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நம்மளுக்கும் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா ரெட்டில் மார்க் பண்ணது த்ரீ டியாக இருக்கிறது எழுநூற்றி முப்பத்தி அஞ்சு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் டினே போட்டிருப்பேன் ரெட் கலரில். சரிங்களா? மீதி எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஏழு மூணு ஏழு அஞ்சு அந்த பேர் தாங்க. இதுலேருந்து தாங்க உங்களை நம்ம அஞ்சு ஜோடி எடுக்க சொன்னால் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க. இந்த மாதிரி தாங்க எடுத்து யூஸ் பண்ணோம். புதுசாக இருக்கவங்க பார்த்து அதை பழகிக்கோங்க. நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். சரிங்களா? நம்மளும் வந்து ஒரு ஒரு கஷ்டப்பட்டு தான் எடுத்து கொடுக்குறோம். அதுக்கு உங்களோட சப்போர்ட் வந்து ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. சரிங்களா? ஸோ என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள்.
அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க, நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம் இந்த ஸ்க்ரீன்ஷாட் நம்ம அதில் தாங்க அனுப்புவோம், சரிங்களா? அப்புறம் மிஸ் நம்பர் வந்ததுக்கப்புறம் ஒரு guessing எடுத்து கொடுப்போம், மேட்ச் பண்ணோம் இல்லைங்களா? அதனால் எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம இன்னைக்கு கொடுத்து வந்தோங்க ஐநூற்றி ரெண்டு, அது பார்த்தீங்கன்னா மிஸ் நம்பரில் அடிச்சிருந்துச்சு, புரியுதுங்களா? இப்போ ஏன் எம்சி guessing குரூப் முக்கியம்னு நான் சொல்கிறேன்னு தெரியுதுங்களா? நான் கொடுத்த ஐநூற்றி ரெண்டு மூணு இடத்துல நாலு இடத்துல இருக்கும் இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில். அது மிஷின் நம்பரில் அடிச்சிருச்சு. நம்ம வீடியோலையும் மொதல் நம்பராக போட்டிருந்தோம், மிஷின் நம்பரில் வந்துச்சுங்க, சரிங்களா? அடுத்து என்ன வரும் அப்படின்றதுனால தான் எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்க ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்கிறதுக்கான காரணம் அதுதாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் தானே guessing, அதுக்கு அந்த பக்கம் பின்னாடி வரதானே எடுத்து கொடுக்க போகிறோம், அதனால் சொல்கிறோம், சரிங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டிஆர் சம்மந்தம் நிறையா வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க், இந்த வீடியோட லிங்க் எடுத்து போய் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, சரிங்களா? புரிஞ்சுக்கிட்டாதான் மிஷின் நம்பர் வந்து அந்த முன்னாடி கொடுத்த ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து நீங்கள் ஒரு அஞ்சு பேர் எடுக்க முடியும். அதுக்கப்புறம் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் இப்படி ஒரு guessing எடுத்து கொடுப்போம். மேட்ச் பண்ணி டெய்லியும் த்ரீ டி தட்டி தூக்க முடியுங்க. அதுக்காக தான் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக பார்க்க சொல்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி அஞ்சு, நூற்றி முப்பத்தஞ்சுலாம் நம்ம மேலே எடுத்து கொடுத்துருப்போம், சரிங்களா? பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியுங்க, பாருங்கள் ரெட்டில் மார்க் பண்ணியிருக்கோம். அதேமாதிரி ஏபிபிசி ஏ ஏபிபிசி ஏசியில் பார்த்தீங்கன்னா ஏழு அஞ்சு ஏழு மூணு கொடுத்துருப்போம். மிஸ் ஆன நம்பர்லையும் பார்த்தீங்கன்னா கீழே, புரியுதுங்களா? அந்த பேர் வந்து நம்ம வளைச்சு வளைச்சு நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். அதை தான் நம்ம மீண்டும் மீண்டும் நம்ம சொல்கிறோம், சரிங்களா? மீண்டும் பார்த்தீங்கன்னாவும் அந்த ஏழு ஜீரோ அஞ்சு ஏழு அஞ்சு பேர் எடுத்து கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு வின்னிங், ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. ஃபைவ் டி பாஸ் பண்ணியிருக்கோம், சரிங்களா? ஃபைவ் டி பாஸ் பண்ணியிருக்கோம். இந்த மாதத்துடைய மூணாவது வின்னிங்க. நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, எம்சி guessing குரூப்பு எல்லா மாதமும் அஞ்சாம் தேதி ஆரம்பித்து அடுத்த மாதம் நாலாம் தேதி இருக்கும். ஜூலை மந்த் குரூப் பார்த்தீங்கன்னா நேற்று தாங்க முடிஞ்சு. நேத்தியிலிருந்து நம்ம பார்த்தீங்கன்னா நாம் ஆகஸ்ட் மந்த் குரூப் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம், சரிங்களா? அந்த குரூப் எல்லோரும் பார்த்து பயனடைஞ்சுக்காங்க. அதில் இந்த ஆகஸ்ட் மந்தில் ஒன்றாம் தேதியிலேருந்து இப்போ ஆறாம் தேதிக்குள்ளே மூணு வின்னிங் கொடுத்துருக்கோம். மீண்டும் சொல்கிறேங்க, ஒன்றாம் தேதியிலேருந்து ஆறாம் தேதிக்குள்ளே மூணு வின்னிங் நம்ம கொடுத்துருக்கோம். போன மாதம் ப ஜூலை மந்தில் பார்த்தீங்கன்னா பதினாறு வின்னிங் கொடுத்துருப்போம். இப்போ மூணு வின்னிங் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம் இந்த மாதத்தில் ஒன்றாந்தேதி ஆரம்பிச்சதுலேருந்து. அதான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, என்னோடய சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் உங்கள்கிட்ட வந்து காசோ பணமாக எதிர்பார்க்கறது இல்லைங்க, ஃப்ரீ ஆஃப் guessing தான் கொடுக்குறோம், சரிங்களா? உங்களுடைய சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு தான் கேட்குறேன். ஒன்று லைக் பண்ணுங்கன்னு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ண சொல்கிறோம். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னுடைய வேண்டுகோள் தான், சரிங்களா? என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். நம்ம ரெகுலராக வீடியோ போடுறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸு, சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப்பில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்து போய் ஷேர் பண்ணிவிடுங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்டும் சரி, ப்ளஸ் எம்சி guessing-கும் சரி மேட்ச் பண்ணி டெய்லியும் திருடி எடுத்துங்க. மீண்டும் ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் மூணு, சி போர்டில் அஞ்சு, சிங்கிள் போர்டில் ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். சி போர்டில் அஞ்சு தான் வரும், பி போர்டில் மூணு தான் வரும்ன்றதை நம்ம சொல்லியிருக்கோம். வீடியோவில் போய் பாருங்கள்.
ஏபிசி த்ரீ நம்பரில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு சிக்ஸ்டி நம்பர் கொடுத்துருந்தோம். அதில் ஃபைவ் ஃபைவ் டிஜிட் பாஸ் பண்ணியிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு எழுநூற்றி முப்பத்தஞ்சு பாஸ் பண்ணி கொடுத்துருக்கு. அதே இல்லாமல் டேரெக்டாகவும் எழுநூற்றி முப்பத்தஞ்சு கொடுத்துருக்கோம், நூற்றி முப்பத்தஞ்சு கொடுத்துருக்கோம், அறுநூற்றி முப்பத்தஞ்சு கொடுத்துருக்கோம், எழுநூற்றி அஞ்சு கொடுத்துருக்கோம், எழுநூற்றி முப்பத்தி எட்டு கொடுத்துருக்கோம். இன்னும் ரெண்டு மூணு நம்பர் கொடுத்துருங்க. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதத்தோட மூணாவது நீங்கள் தட்டி தூக்கி கொடுக்கும். மீண்டும் சொல்கிற ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. நன்றி.